Hi friends, நம்ம இப்போ colour ஃபிஷ்ஷை தொட்டிக்குள்ளே செட் பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பிளாக் ஷார்க்கை நாங்கள் நல்ல தண்ணி தொட்டிக்குள்ளே விட்டதை அதில் வரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எங்களோட வீடியோ தொடர்ந்து வரும். இங்க மீன் பாரு, அது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்ப அங்க பாரு, எத்தனை கருப்பு மீன் பாருங்க, எத்தனை கருப்பு மீன் இருக்குதுன்னு. என் தங்கச்சி கண்டுபிடிச்சா. பாருங்க, பார்த்தீங்கன்னா மீன் வகை வகையான மீன் வாங்க போகிறோம். வளர்த்துற ஃபிஷ்ஷு, நீங்கள் வளர்த்துற ஃபிஷ் வாங்கணுன்னா இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க ஃபிஷ் ரெண்டும் வீட்டுக்கு தான்.
இது அது எது விடுறதுங்க உள்ள?
இல்லை, விட வேண்டாம். எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே சும்மா பேக்கெட் வச்சுருங்க. இப்போ ஒரு அரை மணி நேரம் தண்ணி, இந்த தண்ணி அந்த தண்ணியும் செட் ஆகும். இப்படி எடுத்து வைங்க வைங்க வைங்க.
நான் தான். அப்புறமேல
மெதுவாக மெதுவாக வை. சாஞ்சாலும் பரவாயில்ல, வை, பரவாயில்ல. ம், விட்ரு விட்ரு. ம்
தீர்ந்தது.
ம் ம் விட்ரு, அவ்வளோதான்.
இருக்குது.
ம் சரி, கொஞ்ச நேரம் கழிச்சு போய் சாப்பிட்டு வாங்க போ.
இங்க பாருங்க, நாங்க தண்ணிக்குள்ள விட்டுட்டோம். நாங்க இனிமேல் தான் எங்க அப்பா சொல்லியிருக்காரு, கொஞ்ச நேரம் போய் நீங்க பக்கெட்ல உப்பு தண்ணியில விடுங்க அப்படின்ட்டு. நாங்க இப்ப டேங்கு சுத்தம் பண்ண எங்க டேடி வருவாரு.
அதனால
இங்க பாருங்க, அழகா இருக்குது. ஏ கையில பிடிக்காத, கையில பாருங்க, அழகா இருக்குது. ஒரு குட்டி ஃபிஷ், ஒரு பெரிய ஃபிஷ், ஒரு குட்டி ஃபிஷ்ஷை விட்டுருக்கு. அது தூக்கி கையில பிடி. பாருங்க, குட்டி ஃபிஷ் நீந்துது. கொஞ்ச நேரம் நீ புடி, கொஞ்ச நேரம் நீ புடி.
நீ பிடி அவட
நான் மட்டும் இங்க பாருங்க, பாருங்க ஃபிஷ்ஷஸ்.
பார்த்து வச்சு.
வர்ஷினிக்கு பக்கத்துல போய் என் அக்கா பக்கத்துல போய் நிக்குது.
ம் ம் போ.
பாருங்க, செல்லக்குட்டி. இங்க பாத்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு போட்டோம்ல, அதுதான் இந்த இது. இங்க பாருங்க, இந்த ஃபுட்டு தான் இது. அது நாங்க வீட்டுல எங்க ஆபீஸ்லயே வச்சிருந்தோம். இது வீட்டுல 12 மீன் இருக்கனால இது இத்தனை மீன் ஓடுது டாடி. இத்தனை மீன் இருக்கனால அங்க நிறைய ஃபுட்டு வச்சிருக்கோம். டாடி, இந்த வெள்ளை மீன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது பெருசாயிட்டானே நான் வீட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடுவேன். இல்ல இந்த மீன் டாடி, நான் இந்த மீன் பாத்தீங்கன்னா இங்க பாத்தீங்கன்னா இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வந்திருக்கு பாருங்க.
இல்லை பாப்பா நில்லு, போட்டு போதும் போதுமா.
நாங்க இதை பெருசாயிட்டானே வீட்டுக்கு பிடிச்சிட்டு போயிடுவோம். இது அழகா நீந்ததுன்னு இது அழகா இருக்குன்னு இதுக்கு பின்னாடியே வருது பாருங்க இந்த குட்டி மீன். பாத்தீங்கன்னா இது எங்க பழைய மீன் தான், இந்த கோல்டன் பெரிய ஃபிஷ். இப்ப பாத்தீங்கன்னா மீனை நாங்க சின்ன மீன் காமிச்சிருக்கோம், அது எங்க ஆபீஸ்ல தான் இருக்கு. இது வந்துட்டு நாங்க இந்த தொட்டிக்குள்ள விட போறோம். பாருங்க,
நல்ல தண்ணி தொட்டின்னு சொல்ல.
நல்ல தண்ணி தொட்டி அப்படியே போட்டுறதா உள்ள
எடுத்து விடு.
எடுத்து அலங்காம கையில் பிடிச்சி விடு சாமி. ஒன்றாகாதேடு எடு வருஷா, ஏடு வருஷா.
ரெண்டு கையில பிடி, ரெண்டு கையில பிடி,
பாருங்க, இப்ப நாங்க தான் விட போறோம். நீ ரெண்டு கையில விடு.
ரெண்டு கையில பிடி, ரெண்டு கையில பிடி.
வலிக்கிற உள்ளேயே போடும்.
புடி புடி.
குடு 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 குடு.
அமத்தாது சாமி, அமர்த்தி போடக்கூடாது. அப்படியா? நல்லா புடி, ரெண்டு கையில் புடி, வலிக்கிற நல்லா புடி, தலையை பிடிச்சி புடி.
ஏய்,
போடு. அப்படியா?
நீந்து இருக்கு.
தெரியுதுங்க.
அழகா நீந்ததுன்னு பாருங்க. அழகு, ரெண்டும் அழகா நீந்துது. ரெண்டும் அழகா நீந்துது பாருங்க. பாருங்க, ரெண்டும் அங்க போய் உன்னை காணோம். அத்தை பாருங்க, அழகா இருக்குது இந்த குட்டி மீன்லாம். பாருங்க, பூந்து பூந்து வருது எல்லாமே, பூந்து பூந்து. அதே பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை டச் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.